பழையன கழிதலும் புதியன புகுதலும் கால வழியின் ஈவிலிதாமே என்றான் அன்றைய புலவன். ஆனால் பழையன கழிவது என்பது இருக்கக்கூடாது. நம் முன்னாலே வாழ்ந்தவர்களை நம் நாட்டிற்காக, தமிழ் உலகிற்காக, இசை உலகிற்காக பாடுபட்டவர்கள், ஒரு சாதனை படைத்தவர்கள் அத்தனை பேரையும், குறிப்பாக பட்டுக்கோட்டையாரை ஒருபோதும் மறக்கக்கூடாது என்பதற்காக இங்கு அவருக்கு வருடா வருடம் விழா எடுத்து விருதுகள் கொடுத்து தமிழ் விருந்து அளிக்கின்ற திரு ரூஸ்வெல்ட் அவர்களுக்கு நமது நன்றியினை தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். பட்டுக்கோட்டை இந்த விழாவிற்கு பொருத்தமாக, பட்டுக்கோட்டைக்கு பொருத்தமாக பட்டு மாளிகை நல்லி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அந்த பட்டு சமீபத்திலே அயோத்தியா ராமன் பாதத்தை கொண்டு தொட்டு நமக்கெல்லாம் பெருமை என்று சொல்லும்போது நமக்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சி கொடுக்கிறது. நான் வரும்போதே சொன்னேன், வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பது போல நீங்கள் ஒரு தாமரை செல்வர் வெள்ளை காரிலே வருகிறீர்கள் என்று அவரை சொன்னேன். ஏனென்றால் இன்றைக்கு வாழ்கின்ற ஒரு புரவலர் கலைக்காக, கலை உலகத்திற்காக, நல்லவர்களுக்காக நல்லன செய்ய வேண்டும் என்று வாழ்கின்ற ஒரு புனிதமான மனிதர் திரு நல்லி அவர்கள். அவர்களுக்கு நாம் மிக மிக பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். திரு ரூஸ்வெல்ட் அவர்கள் எப்பொழுதுமே உள்ளத்திலே பொங்குகின்ற பாசம் நிறைந்தவர். அவர் பேச்சினை பார்த்தீர்களானால் இங்கு ஒருவரை கூட விடவில்லை. அத்தனை பேரையும் தனித்தனியாக கூப்பிட்டு அவர்களுக்கு வாழ்த்து சொல்கின்ற அந்த தன்மை எனக்கு தெரிந்த யாருக்குமே இருப்பதாக தெரியவில்லை. பல பேர் கூட்டம் தொடங்கும் முன்பு அந்த வரிசையாக அத்தனை பேரையும் சொல்லிவிட்டு தொடங்குவார்கள். அது அல்ல அவரது வழக்கம். ஒவ்வொருவரையும் உள்ளத்தை தொட்டு தொட்டு நீ நலமாயிருக்கின்றாயா என்று கேட்பது போல அவர் நம்மளை வாழ்த்தியது மிக சிறப்பு. அத்தகு கூட்டத்திலே கலந்திருக்கின்ற தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் முதலில் எனது வழக்க வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். க கவிஞர்கள் என்பவர்கள் uncrowned legislatures of the world என்று சொல்லுவார்கள். இருக்கிறதிலேயே மிக சிறப்பாக பட்டுக்கோட்டையார் சொன்ன வார்த்தை, தூங்காதே தம்பி தூங்காதே. வாழ்க்கையிலே நாம் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கின்றோம். அன்று முதல் இன்று வரை தூங்கிக் கொண்டிருக்கின்றோம், விழித்து வா. அதான் வள்ளலார் கூட சொன்னார், விழித்திரு பசித்திரு தனித்திரு என்று. அப்படிப்பட்ட தூங்காதே என்று என்று சொல்லிய அந்த கவிஞர் இன்றைக்கு இருந்திருந்தால் இன்னும் தூங்கிக் கொண்டா இருக்கிறீர்கள் என்று நம்மளெல்லாம் ஒரு உசுப்பேற்றி சொல்லக்கூடுவார்கள். அது போல நம்மளெல்லாம் உயர்த்த வேண்டும், தமிழர்கள் என்று வாழ வேண்டும் என்று பேசுகிறோம். தமிழை பேசுவதில் என்று ஒரு குறை இருந்தாலும் கூட தமிழை எந்த அளவுக்கு நாம் வாழ்த்தி உலக அளவிலே கொண்டு செல்கிறோம் என்பது ஒவ்வொருவரும் கேட்க வேண்டிய கேள்வி. ஆனாலும் தமிழை வளர்த்து தமிழிலே தமிழ் கடலிலே மூழ்கி இருந்த ஐவருக்கு இன்று விருது வழங்குகின்றார் ரூஸ்வெல்ட் அவர்கள். நடுவிலே கீதம் பாடும் ராமானுஜம், அவருக்கு மேலே உலகமே தமிழாக இருக்கின்ற உலக நாயகி, அதற்கு மேலே ராம் ராம் என்று சொல்லக்கூடிய அந்த ராமதாசர், அவருக்கு அடுத்தபடியாக கஸ்தூரி மனம் மிகுந்த தமிழ் கஸ்தூரி மனம் மிகுந்த மணிமேகலை. இந்த ஐவரும் இன்றைக்கு ஒரு காப்பியம் படைக்கின்ற போல, ஐம்பெரும் காப்பியம் போல வாழ்கின்றார்கள். வாழ்கின்றவர்களை போற்ற வேண்டும். நம்ம சொல்லுவாங்க, வேற ஒண்ணும் சொல்ல வேணாம்ப்பா, நீ நல்லா இருன்னு சொல்லு அதுவே போதும் என்ற அளவிலே திரு ரூஸ்வெல்ட் அவர்கள் அனைவருக்கும் விருது கொடுத்து வாழ்த்து சொல்கிறார்கள். அத்தனை பேருக்கும் எனது வாழ்த்துக்கள் சொல்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கு என்னோடு பங்கு பெற்று அரங்கத்திலே அமர்ந்திருக்கிற அத்தனை தமிழர்களும் பட்டுக்கோட்டார் சொல்லிய அந்த சமத்துவ நீதியை உலகிற்கு கற்றுத்தந்து நாம் வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்ற சேவை செய்கின்ற பணிபுரிகின்ற அத்தனை பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லி, குறிப்பாக திரு பிரபாகரன் அவர்களை சொல்ல வேண்டும். பட்டுக்கோட்டார் படிவத்தை சொல்லாக, ஓவியமாக, காவியமாக கொடுத்த மிக நல்ல எழுத்தாளர் மட்டுமல்ல, பட்டுக்கோட்டார் நம் முன்னாலே கொண்டு வந்த ஒரு போட்டோகிராஃபர் சொல்லலாம். அத்தகைய நல்ல உள்ளங்கள் நிறைந்திருக்க இந்த சபையிலே எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து உங்களுக்கு முன்னாலேயே பட்டுக்கோட்டாரை பற்றி பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு தந்த திரு ரூஸ்வெல்ட் அவர்களை நன்றி சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.
துன்ப கடலை தாண்டும் போது தோணியாவது கீதம். அன்பு குரலில் அமுதம் கலந்தே அருந்த தருவதும் கீதம்.